அனைவருக்கும் வணக்கம். சமூக சந்தேகங்கள் என்னும் நிகழ்ச்சியில் ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் கா கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் உரையாடி கொண்டு வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான சந்தேகங்களை ஐயாவிடம் கேட்டு விளக்கம் பெறுவோம். சார் வணக்கம் சார். சார், பொதுவாக இப்போ சிசேரியன் பண்ணும்போது குழந்தைக்கு டைம் குறித்து சிசேரியன் பண்ணுறாங்க சார். அந்த மாதிரி எடுக்கிற குழந்தைக்கு பலாபலன்கள் சரியாக வரும் சார்? ஏன்னா அவங்களே ஒரு ஃபிக்ஸ் பண்ணி இந்த டைம்ல தான் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷனோட அந்த குழந்தையை பிறக்குது சார். அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க சார்? உங்களோட விளக்கங்கள்.
டாக்டரே சொல்லி அனுப்புகிறாங்க. டாக்டரே வந்து நாளைக்கு குழந்தை பிறந்தோட நீங்கள் போய் நேரம் குறிச்சிட்டு வாங்கன்றாங்க. டாக்டரே சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு.
இல்லை, நம்ம கட்டாயப்படுத்துறதுனால தான் சார் டாக்டர் சொல்கிறாரு.
இல்லை இல்லை இந்த குறிப்பிட்ட இந்த நேரத்தில் தான் குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறது இப்போன்னு இல்லை, பழைய காலத்துலேயும் இருக்குது.
ஓ சரிங்க சார்.
இப்போ வந்து வைத்திய முறைகள் இருக்குது, எல்லாம் பண்ணிடுறாங்க. அந்த காலத்தில் வந்து வன்முறைகளை ரொம்ப ஒரு ரொம்ப மோசமான முறைகளெல்லாம் ரொம்ப தாய்களை தாயை வந்து கட்டாய ரொம்ப கொடுமைப்படுத்தியெல்லாம் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் குழந்தைய பிறக்க வச்சுருக்காங்க. அது தாயோட சம்மதத்தில் தான்.
இந்த காலத்துலேயே இருந்திருக்குங்க சார்.
உதாரணத்துக்கு கோட் செங்கல் சோழ நாயனார்னு ஒருத்தர் இருக்கார்.
சரிங்க.
நாயனார் அவர் வந்து அறுபத்தி மூணு நாயன்மாரில் ஒருத்தர்.
ம்
அவர் சிதம்பரம்.
ம் ஓகே.
அவர் பிறக்கிறதுக்கு ஒரு இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு முன்னாடி அங்கே இருக்கிற ஜோசியர்கள்லாம் சொன்னாங்க.
ம்
என்ன சொன்னாங்கன்னா, ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் கழிச்சு இந்த குழந்தை பிறந்தா பெரிய மூ உலகத்தையும் ஆளக்கூடிய ஒரு பெரிய மனிதராக வருவாங்க அப்படின்னு சொன்ன உடனே, இப்போ பிறந்தா நல்லா இருக்காது, இருபத்தி நாலு நிமிஷம் ஆகணும், ஆனால் குழந்தை பிறக்கிற மாதிரி இருக்கேன்னு சொன்ன உடனே தாய், அதாவது அவன் வந்து சுமதேவர் அப்படிங்கிற ஒரு சோழன் ராஜா, ஒரு ஒரு சோழ மன்னனோட பையன் சுமதேவர்.
ம்
அவரோட மனைவி வந்து கமலவதி.
ம்
சுமதேவருக்கு கமலவதி, கமலவதி வந்து கர்ப்பமாக இருக்கா.
ம்
அப்போ அந்த ஜோசியர்கள்லாம் சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் கழிச்சு ஒரு நாளைக்கு கழிச்சு குழந்தை வந்தால் அந்த அந்த மூ உலகத்தை அந்த மூ இந்த மூன்று உலகத்தை ஆளக்கூடியவனா இருப்பான்.
ம்
அப்போ என்ன பண்ணுறா, சரி என்ன தலைகளை கட்டி தொங்க விட்டுருங்க அப்படின்ட்டார்.
ம்
அவளோட காலை கட்டி தலைகளை கட்டி தொங்க விட்டான். தலைகளை கட்டி தொங்க விட்டுட்டு எடுத்தோன்னா இருபத்தி நாலு வருஷம் கழிச்சு அவளை வந்து கீழே தூக்கி போட்டாங்க. அவளுக்கு அந்த குழந்தை பிறந்தது. ஆனால் குழந்தை பிறந்தவொடனே அவள் இறந்து போய் அவ இறந்து போயிட்டா.
ம்
அவள் இறக்கும் போது எப்படி இருந்தாலும் அந்த அந்த பையனோட கண்ணை பார்த்தா கண்ணை பார்த்தா கண்ணு பூரா சிவப்பாக இருந்தது ரத்தம்.
ம்
ஏன்னா அந்த தலைகளை கட்டி தொங்க விட்டதுல அந்த ரத்தம் பூரா அந்த கண்ணுக்கு வந்துச்சு.
ம்
ஓ என் கோ செங்கண்ணனோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லிட்டு இறந்து போனாங்க. என் கோ செங்கண்ணனோ அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
ஓ
அந்த வந்து அவன் பேர் தான் செங்கட் சோழ நாயனார் பேர்.
ஓ சரிங்க சார்.
இந்த நாயனார், இந்த செங்கட் சோழ நாயனார் தான் பின்னாடி வந்து இந்த மன்னன், இவன் வந்து ஒரு மன்னனானான். இந்த இந்த மன்னன் வந்து இந்த சோழ மன்னன் வந்து பின்னாடி பெரிய ஆளாகி கிட்டத்தட்ட எழுபது கோயிலுக்கு மேலே கட்டினான்.
ம்
எழுபது கோயிலுக்கு மேலே கட்டும்போது திருவானைக்காவல் இருக்கு இல்லையா, திருச்சி கொள்ளிடம் திருவானைக்காவல் கோயில் வந்து அவர் கட்டினதுதான்.
ஆமாங்க சார். ஓ
அது வந்து ஒரு பஞ்ச பூதங்கள்ல அது ஒரு பூதம், நீர் ஸ்தலம்.
ம் ம்
அது வந்து எப்படின்னா ஒரு பாம்புக்கும் ஒரு ஒரு சிலந்திக்கும் ஒரு, அதாவது ஒரு சிவலிங்கம் நாவல் காடு, அது ஒரு அது ஒரு காடு. அந்த காடு இருந்தது, காடு காட்டில் ஒரு மரத்தடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. சிவலிங்கம் இப்படி மலையிலையும் இந்த அந்த மலையிலையும் அப்படி வெயிலையும் நனைஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு யானை வந்து என்ன பண்ணுமா, ஒரு சிலந்தி வந்து என்ன பண்ணுமா, ஒரு சிலந்தி வலையை ஒன்று அப்படி பண்ணிட்டு போவோமா அவருக்கு நிழல் கொடுக்கணுங்கிறதுக்காக.
ம் ம்
பின்னாடியே வந்து ஒரு யானை வரும்போது என்ன, யானையில அந்த ஆத்து அந்த ஆற்றுல போய் தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்து ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு தண்ணியெல்லாம் கொண்டு வரும்போது பார்த்தா சிலந்தி வலையெல்லாம் மேலே இருக்கும். என்னடா இப்படி அசிங்கமாக இருக்குன்னு அந்த வலையை அப்படி அத்து போட்டு போவோமா, அது பூஜையெல்லாம் பண்ணிட்டு போயிருமா.
ம்
அடுத்த நாள் இந்த சிலந்தி வரும்போது பார்த்தா சிலந்தி இல்லைன்னாலும் மறுபடியும் கோவத்தில் என்ன பண்ணுமா, மறுபடியும் அந்த சிலந்தி வேலையை பண்ணுமா.
ம்
இந்த யானை வந்து மறுபடியும் பிச்சு போடுவான். இப்படி ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்துக்கிட்டே இருக்கு.
ம்
ஒரு நாள் இந்த சிலந்தி வந்து யார் வந்து இந்த மாதிரி பண்ணுறா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும்னு சொல்லிட்டு மறைஞ்சிருந்து சிலந்தி வேலையில பண்ணிட்டு மறைஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி யானை வருது, சிலந்தி வேலையை பிக்குது, இதெல்லாம் பூஜை பண்ண உடனே கோவத்தில் என்ன வந்து சிலந்தியானது இந்த யானையோட தும்பிக்கைக்குள்ள போயிடுச்சு. தும்பிக்கைக்குள்ள போனோம்னா யானை செத்து போயிடுச்சு. செத்து போயிடும் இல்லையா, யானை செத்து போச்சு, சிலந்தியும் செத்து போச்சு.
ம் ம்
அப்புறம் தான் இறைவன் சிவபெருமான் வந்து அவங்களுக்கு முன்னாடி வந்து நின்று ரெண்டு பேருக்கும் இது கொடுத்தாரு, முக்தி கொடுத்தாரு. அப்படிப்பட்ட சிலந்தி தான் பின்னாடி இந்த சோழ நாயனாரை பிறக்கிறான்.
ஓகே.
ஸோ இந்த இவனுக்கு பூர்வ ஜென்மத்தில் வந்து இந்த யானையோட பகை இல்லையா, இந்த யானையோட பகைங்கிறதால இந்த செங்கட் சோழ நாயனார் என்ன பண்ணா, அவனுடைய அரசவையில் அரண்மனையில் யானையை வச்சுக்கல.
ம் ம்
அவன் அரண்மனையில் எங்கேயுமே யானை கிடையாது.
ம்
இந்த மாதிரி அவனை கட்டின கோயிலில் எந்த கோயிலையுமே யானை இருக்காது.
ம்
அந்த யானைக்கு யானை மேலே அவனுக்கு அவ்வளோ கோபம்.
ம் ம் ம்
அதனால அது அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை.
ஓ சரி சார்.
இதே மாதிரி தான் நம்ம கரிகால் சோழன் வர்றதை விட அப்படித்தான். கரிகால் சோழன் அப்பாவை வந்து போரில் தோக்கடிச்சு காட்டுக்கு வெட்டி விட்டுருவாங்க. அவங்க வந்து காட்டில் இருக்கும்போது மாமனார் மாமனா மாமன் வந்து ஒரு தாய் மாமன் வந்து ஒரு ஜோசியர்.
ம்
அவர் சொல்றாரு, அவரையும் இப்படி தான் தலையில கட்டி தொங்க விட்டு அவன் கரிகால் சோழன் பிறந்தான்.
ம் ஓ
இந்த கரிகால் சோழன் தான் திருமாவளவன்.
ஓகே.
ஸோ இப்படி அந்த காலத்துலேயே அந்த முறைகள்லாம் இருந்திருக்கு.
இருந்திருக்கு.
நம்ம அதனால அது வந்து இப்படி இந்த இந்த மாதிரி சிசரியனுக்கு நாள் குறிக்கும் போது ஜோசியர்கள் வந்து ரொம்ப கவனமாக பார்க்கணும். இது ஆயில் நல்லா இருக்கா, அந்த குழந்தையோட அம்மா அப்பா, இப்போ இப்போ அதாவது தலைச்சன் தாய்க்கும் கடைச்சன் தந்தைக்கும் சொல்லியிருக்காங்க.
ம்
தலை குழந்தை ஜாதகம் வந்து எப்பவுமே அம்மாவுக்கு பேசும்.
ம்
தலை குழந்தை ஜாதகத்தில் வந்து என்னென்ன அம்மா சாணம் நல்லா இருந்தால் அம்மாவும் நல்லா இருப்பாங்க.
ம்
அதே மாதிரி கடை குழந்தை ஜாதகத்தில் வந்து அப்பா சாணம் நல்லா இருக்கும்.
ம்
அப்பா சாணம் எப்படி இருக்கோ அது மாதிரி தான் அப்பாவோட வாழ்க்கை இருக்கும். அதான் தலைச்சன் தாய்க்கும் கடைச்சன் தந்தைக்கும்.
ம் ம்
அதனால ஒரு ஜாதகத்தை வந்து ஒரு ஜோசியர் வந்து ஃபிக்ஸ் பண்ணும்போது இந்த இந்த இடங்கள்லாம் பார்த்துக்கணும்.
ம் ம்
தலை குழந்தையா இருந்தால் அம்மா சாணம் நல்லா இருக்கா, கடை குழந்தையா இருந்தால் அப்பா சாணம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கணும்.
ம் ம்
அப்புறம் சில வீட்டில் ஒரே நட்சத்திரத்தில் வந்து பலர் இருப்பாங்க, ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க.
Correct sir.
அப்படி இருக்கும்போது அப்பாவோட நட்சத்திரத்தில் பொண்ணு பிறக்கலாம், அது மாதிரி அம்மாவோட நட்சத்திரத்தில் பையன் பிறக்கலாம்.
ம் ம்
ஆனால் அப்பாவோட நட்சத்திரத்தில் பையனும் அம்மாவோட நட்சத்திரத்தில் பொண்ணு பிறக்கக்கூடாது.
ஓ சரிங்க சார்.
இந்த இந்த இனம் வந்து மாறி இருக்கணும். ஆண் பெண்ணாகவும் பெண்ணாக வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் ஜோசியர் இதெல்லாம் மனசில் வச்சுக்கணும்.
மாறி இருக்கணும் அது. ஓ ஓகே
வச்சு இதெல்லாம் குறித்து கொடுத்தா நல்லாயிருக்கும்.
சரிங்க சார். சார் இன்னொன்று வந்து இப்போ ஜோசியர்கிட்டயே கேட்கும்போது இந்த யமகண்ட ராகு காலத்துல எல்லாம் ஏதாவது ஜோசியர் டைம் குறிச்சு கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க பார்க்கும்போது இந்த லக்னத்தை வச்சு பார்த்து தான் டைம் எடுத்து கொடுப்பாங்க கிரக நிலைகளை. பட் அது அன்னைக்கு தேதியில ஒரு யமகண்டமாவோ ராகு காலமோ இருக்கும்போது அதை மக்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அது எப்படி சார்?
இந்த ராகாலய மகண்டம்னு சில டாக்டர்களே ராகாலத்தில் வந்து ஆப்ரேஷன் பண்ண மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
சொல்லுங்க சார்.
நீங்கள் யமகண்டம்னு எல்லாரும் பயப்படுவீங்க இல்லையா? யமகண்டத்தில் பிறந்தவர் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய விஐபி யமகண்டத்தில் தான் பிறந்தார். யாருன்னா டாக்டர் கலைஞர்.
ஓகே.
டாக்டர் கலைஞர் வந்து செவ்வாய்க்கிழமை யமகண்டத்தில் பிறந்தார்.
ம்
செவ்வாய்க்கிழமை யமகண்டம் வந்து ஒன்பது பத்து யமகண்டம்.
ம்
ஒரு ஒன்பதே முக்காலுக்கு பிறந்தார்.
ம்
ஒரு லக்கணம் வந்து கடக லக்கணம்.
கடக லக்னம்.
இப்போ அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மூணாம் தேதி பிறந்தார்.
மூணாம்.
அவர் பிறந்தது செவ்வாய்க்கிழமை. அவர் இறந்ததுமே செவ்வாய்க்கிழமை தான்.
ம் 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 ம்
அவர் இறந்தது ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அவர் இறந்த அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தான். அவர் மிருகசீரிஷ நட்சத்திரம், இறந்த அன்னைக்கு அதே மிருகசீரிஷம் இருக்கும்.
ம் ம்
இதெல்லாம் ரொம்ப அபூர்வமான விஷயம். அதனால யமகண்டத்தில் பிறந்தவங்க அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம்
அதனால யமகண்டத்தில் வந்ததால் அவர் ஒன்றும் மோசமாக போயிடலையே.
ம் கரெக்ட் சார்.
குட்டா மோக்களெல்லாம் நம்ம பேசக்கூடாது. அதான் ஜோசியத்தில் வந்து சார், அதான் ஜாதக ஸ்கந்தம், சமிதா ஸ்கந்தம், அப்புறம் வந்து கணித ஸ்கந்தம்னு மூணு இது இருக்குது.
ம் ம்
இந்த மூணு வழியில் வந்து சமிதா ஸ்கந்தங்கிறது ஆருடம், இந்த மூ மூர்த்தம், இந்த வருஷமணி சக்கரம், வாசு பற்றிலாம் சொல்கிறோம்.
ம் ம் ம்
ஜாதக ஸ்கந்தங்கிறது நமக்கு குழந்தைக்கு ஜாதகம், நம்ம மனுஷனுக்கு ஜாதகம் போட்டுருக்கு.
ம்
ஸோ அதில் தான் வருது ராகுகால யமகண்டம்லாம், இதில் வராது.
ஆமாம், இதில் வராது.
ஸோ ராகுகால யமகண்டம் எங்கே பார்க்கணும்னா ஒரு சுபகாரியங்களுக்கு நாள் குறிக்கும் போது தான் ராகுகால யமகண்டம் பார்க்கணும். மனித வாழ்க்கையில் ராகுகாலத்து யமகண்டத்துக்கு வேலையே கிடையாது.
ம்
நீங்கள் ராகுகால யமகண்டத்தில் குழந்தைங்கள்லாம் பிறக்கலாம், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை.
ம் சரிங்க சார்.
சிலர் கௌரி பஞ்சாங்கம் கூட பார்த்து நாள் குறிக்கிறேன்.
Correct sir. Correct sir.
Gowri பஞ்சாங்கம் கொடுத்து கூட கௌரி பஞ்சாங்கத்தில் எப்படி போட்டிருக்க வேண்டாம்.
Correct sir.
இன்னும் கூட சில ஜோசியர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, மூர்த்த லக்கணம் இருக்கு இல்லையா, நீங்கள் மூர்த்த நாளாக இருக்கு, இந்த மூர்த்த லக்கணம் ஒம்பது பத்து மூர்த்தம் அந்த நேரத்தில் குழந்தை எடுங்கன்றாங்க.
ஆமாம். ம்
மூர்த்த லக்கணங்கிறது அது அது சொல்லப்பட்டது மூர்த்தத்துக்காக பார்த்தது, அதை கொண்டு இங்கே ஒரு லிங்க் பண்ணலாமா, இப்படிலாம் பண்ணுறாங்க.
அதெல்லாம் தப்பு. திருமணத்துக்காக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகே.
அதனால் ராகு யமகண்டம்னு பார்க்க வேண்டாம். நமக்கு லக்கணம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
லக்கணங்கிறது தான் ரூலர் ஆஃப் the horoscope.
சரிங்க சார்.
ஒரு ஜாதகத்தோட தாய் வந்து யாருன்னா செக்ரட்டரியேட்டாக தான், சீஃப் செக்ரட்டரி மாதிரி ஒரு லக்கணம்.
ம் ம் ம்
சீஃப் செக்ரட்டரி நல்லா இருந்தால் எல்லாம் நல்லா இருக்கும். அதனால் லக்கணம் நல்லா இருக்கணும்னா அது மாதிரி ஜோசியர்கள் வந்து லக்கணத்தோட ஆயுசு இதெல்லாம் பார்த்து நாள்.
கண்டிப்பாக சார். சரி சரிங்க சார். ஏன்னா இது ஒரு ஜோதிட விவாதம்னு போனாலே மக்கள் கேட்கக்கூடிய ஒரு சந்தேகமாக இது இன்னைக்கு இருக்கிறதுனால அந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்டேன் சார். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன் சார். நன்றி சார். அனைவருக்கும் நன்றி.